அண்ணா அண்ணா இங்கே படுத்துட்டியாப்பா?
மாடு கூட நல்லா வச்சு.
ஒன்று ஒன்று, பதினேழு. முதல் பரிசு பெறுவதற்கு அரசு தர்ம சாஸ்திரா இருந்தா. ஒன்றல்ல இரண்டல்ல பதினேழு வழியா. இரண்டாவது முதலாவதாக அரசர்களும், இரண்டாவதாக முனங்காடு, மூன்றாவது அனுமதி வைக்க முடியும் கல்யாண காலமுத்து பேரு, நான்காவது அனுமதி வைக்க முடியும். ஒன்றல்ல இரண்டு பதினேழு. பைக் கைப்பா தம்பி தம்பி வந்து வந்துருங்க, பைக் வந்துருங்க.
அண்ணே ஓட்டிங்க ஓட்டிங்க.
ஏய், நீ தாருக்கு பேசுற பைக் யாரு? உனக்கு வேண்டாம் சொல்றாளா? இல்லாட்டி வீடியோ கீழே சொல்லிவிடியா. ஒன்றல்ல ஒன்றில் பதினேழு வழியா. தம்பி தம்பி பைக் வந்துரு, பைக் வந்துரு.
மெதுவா மெதுவா
ஏய் தம்பி வாங்க வாடா, சும்மா கட்ட விடக்கூடாது. அப்புறம் சிரிக்காத, முன்னாடி போக போற முன்னாடி வேணும் போடுப்பா.
மெதுவா மெதுவா
தம்பி பைக் போயிரு, முன்னாடி போயிரு, எல்லா பைக் முன்னாடி வந்துரு, கோச்சுக்கிறாங்க. ஒன்று இல்லை இரண்டு பதினேழு வழியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக பனங்காடி அசோக், முதலாவதாக பனங்காடி அசோக், இரண்டாவதாக அரசர்களும் எத்தனை ஒரு தங்க நினைவாக நீல கண்டார். மூன்றாவது அனுமதிக்கிறது. கடுமையான போராட்டம் இருக்கிறது. மூன்றாவதாக தேனி மாவட்டம் கம்பம் ஆர்எஸ்ஆர் அழகு பிள்ளையா. ஒன்றல்ல இரண்டல்ல பதினேழு அடியா. பிடாரிக்காடு பாலுக்காரத்தார் தொட்டிக்கு எம்மனா லட்சுமிபுரம் மோசமன் ரபிகா மாறானூர் காசிநாத தூரா நற்பப்பட்டி வெங்ககுமாரா பாகனூர் தொழிலதிபர் புகழேந்தியா ஆலம்பட்டி பெருமா காளியா செங்கற்கோவில் கல்யாணி காளிமுத்து அரியாக்குறிச்சி முருகனா ஊனிக்கத்தான் எஸ்எஸ்ஆர் நந்தகுமாரா ராமதி தையல் நாயியா வேண்டிருந்தா. அவனியாபுரம் அழக நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமாரா புதுப்பட்டி கே அம்பாள் அமராவதி முதல் வேலுக்கு உத்தரவா குண்டனேந்தல் கோகுல் ராஜாவா கொல்லங்குடி அம்மன் பைனான்சா வேண்டிருந்தா. பரளி மாங்குடி பிரயாசா, தேவகோட்டை திருச்செல்வனா, கூடலூர் ரசிகனா, சூரக்கோட்டை திருவாரூரா, கம்ப நாரசாரா, பனங்காடி அசோகா. ஒன்றல்ல ஒன்றல்ல பதினேழு வடியா. கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக அமராவதி புதூர் வேலுக்கு நம்பளா. அண்ணே அண்ணே பைக் வந்துருங்க தம்பி, என்ன உள்ள வேண்டியதா யாரு பேச்சு குத்துனாரு வீடியோக்கு என்னன்றீங்க? வாயா அப்படியே சேம் சட்டா சேம் சட்டை பேச்சு குத்துனாரு பேசுகிறாரு. அவர் பேர் என்ன? அருண அருண கர்ணா வாங்க. என்ன இப்படி பண்றீங்க நீங்க? வீடியோக்கு ஏன் வர்றியா? வீடியோக்கள் நீங்க யாரு? நீங்க வாங்க. தம்பி தம்பி கணேசா கணேசா எல்லாரும் முன்னாடி போயிரு. மாட்டுக்கார பேச கோச்சுக்கிறாங்க, எல்லாரும் முன்னாடி போயிருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அமராவதி வேலுக்கு செய்தப்பாடா. இரண்டாவதாக எம்எஸ்ஆர் தொட்டிச்சி அம்மன் அருண் நாயகியா. மூன்றாவதாக படங்காடி அசோ. நான்காவது அங்கிருக்கிற கந்த மாரசார் அழகு பிள்ளையா. கடுமையான போராட்டம் பரணி சேரி காட்டப்பன் சித்தார்த்தா, கல்யாணி காளிமுத்து சூர்யா. ஒன்றல்ல இரண்டல்ல பதினேழு அடியா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா, மதுரை மாவட்டமா?
கொஞ்சம் லெஃப்டில் நடுவில்
சென்டர்ல கட்ட இருக்கு, மாடு பிடிக்காதீங்க. ஓட்டாளிகள் கவனம், சென்டர்ல கட்ட இருக்கு. இங்கே நேரத்தில் தள்ளி இருக்கு. ஒன்றல்ல ஒன்றுல பதினேழு அடியா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை. அப்படி பைக் வந்துருங்க, கோவிச்சுக்கிறாங்க, அப்புறம் திட்டி போடுங்க. வருத்தப்படுற ஓட்டு விட்டு எல்லாரும் போயிருங்க. பதினேழு மாடு பதினேழு மாடுங்க. உள்ள எந்த பைக்கு வரக்கூடாது. முதல்ல மாட்டுக்கார பேசி கோச்சுக்கிறாங்க வந்திருக்கேன். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அமராவதி புதூர் வேலுக்கு நம்பலாம். புதுக்கோட்டை கே அம்பாள். இரண்டாவதாக அருந்தாங்கி எம்மா சார் தொட்டிச்சி அம்மா. மூன்றாவதாக மேனி கட்ட சார் நந்தகுமார் பிராமணி பெரிய நாயகி கருப்பையா கோனார். நான்காவதாக வந்து இருக்கிற மனங்காடி அசோக்.
விடுமா?
ஐந்தாவதாக கல்யாணி காளிமுத்து சேர்ந்த அரியா குறிச்சி முருகா.
ரைட்டில் ரைட்டில் ரைட்டில்
ஆறாவது அங்கே இருக்கிற கந்த நாயகர் அழகு பிள்ளை. ஒன்றல்ல ஒன்றுல பதினேழு அடி. போடுப்பா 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 போடுப்பா. நம்ம இந்த சைடுல ஒரு பைக்ல தப்பு கேட்டுட்டா வாங்க போயாச்சு. இந்த நீ ஏன்டா இந்த வேலை பண்றியா? வாங்க போடா. ஓட்டாளி உள்ளே என்னப்பா அப்படி பண்றீங்க? வாங்கப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கே அம்பா அமராவதி புதூர் வேலுக்கு நம்பரா வேணும் பாப்பா. தயவு செய்து பைக்குக்கார முன்னாடி போயிருங்க, கோச்சுக்கிறாதீங்க. உங்களுக்காக அவர் வேணும் வேண்டாம் விட்டுறாலும் மாறு வரீங்களா?
விடுமா?
வேணுமா போடுப்பு.
இடத்த பார்த்து ரைட்டில் போடுமா?
இந்த பேச்சு குத்துனதுல வாயில என்ன வச்சிருக்கியா? எல்லாரும் பேசுறீங்க. ஒன்று இல்ல ஒன்றுல பதினேழு வரியால் முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை கீழ் அப்பா அமராவதி புதூர் வேலுக்கு சிதம்பரம்.
போடவா? ஆ
இரண்டாவது உண்டு எம் எஸ் ஆர் தொட்டி சிவமான் அறந்தாங்கி. மூன்றாவது உண்டு வைக்கிற மீனிக்கட்ட எஸ் ஆர் நந்தகுமார் பிராமணன் தெய்வம் நாயகி கருப்பையா போனார். நான்காவது உண்டு வைக்கிறது ஐந்தாவதாக காளிமுத்து சேர்வு கல்யாணி காளிமுத்து சேர்வு அரியாக்குறிச்சி சேர்வு.
ஆ, லைட்டாக பின்னாடி காட்டி போகணும், லைட்டாக போகணும். ஆ
ஒன்றல்ல இரண்டல்ல பதினேழு வழியார். ஒன்றல்ல இரண்டல்ல பதினேழு வழியார். முதல் பரிசு பெறுவதற்கு தம்பி கோபிக்கிறாங்க. பைக் போடுது இன்னொரு பேர பைக் கொண்டு போகுது. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை சூரிய அம்பா இந்த கோயில இருக்கிறாரு.
ஆ ஆ ம் ஆ நான்
யாருக்கு சொல்லுவேன் யாருக்கு இரண்டாவது பெறுவதற்கு அரண்மனை எம்எஸ்ஆர் கோட்டிக்குமார். மூன்றாவது உண்டு இருக்கிற மீனுக்கண்ணர் எஸ்எஸ்ஆர் வெண்ணகுமார். ஐந்தாவது உண்டு இருக்கிற கல்யாண காயமுறை.
ம் மெதுவா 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 அந்த சட்டை லைட்டாக காட்டிட்டு போகும்.
முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்ட புதுக்கோட்டை சூரிய அம்பாள் அமராவதி புத்தூர் ஏழு கிருஷ்ணன் நம்பர் போட்டி வருகிற சாரதி தேசிங்க ராஜா.
ஆ பார்த்துட்டேன் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன். இப்போ தானே?
இரண்டாவதாக அறந்தாங்கி சேர்ந்த எம்எஸ்ஆர் கோட்டிச்சேரி வயிறுகளை வீரமணி ஆண்டவர் ஓட்டிருக்கிற சாரதி பாலா. மூன்றாவதாக மீனிக்கட்டம் எஸ்எஸ்ஆர் நந்தகுமார் விராமதி கருப்பையா கோனார் ஒருபா.
மெதுவா மெதுவா.
நான்காவது அனுதவி கமர் கல்யாணி காளிமுத்து சேர்வார் அரியாக்குறிச்சி சேர்ந்த முருகா. ஆறாவது அனுதவி கமர் பிராலிகால் பிராலி அப்பா. ஏழாவது அனுதவி கமர் கணங்காலி அசோகா. எட்டாவது அனுதவி கமர் நெப்பிய பட்டியா கூரை குண்டுவா பரணி சித்தார்த்தா கடுமையான ராஜா உடுங்கியலா.
போடா. ஆ போட்டு.
ரெண்டு பக்கமும் டிராக்ல மாடு வந்துகிட்டு இருக்கு. நீங்க பைக் ஓட்டுறீங்கன்னா மாடு எப்படி வரும்?
சென்ட்ரு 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 மாப்பிள, சென்ட்ரா நடுக்கோடு.
மாடு வரத்து விவசாயிக்கு என்னுடைய வருத்தம் தெரியும். நூறு ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டு நீங்க உள்ள வந்துருங்க.
கொல்லூர் நண்பர்கள் சார்பாக இடம்பெற்றக்கூடிய பெரியமாடு ஒரு தினத்தில் ஒன்று அல்ல இரண்டு அல்ல பதினேழு வடியா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை கே அம்பா அமராவதி மலர் வேலுக்கு சொன்னமலா.
போடு லைட்டாக போடு.
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு அறந்தாங்கி எம்எஸ்ஆர் தொட்டி சேமன் வயிறுகள் வீரமணி ஆண்டவர் குணார்.
போடு லைட்டாக போடு.
மூன்றாவது வந்துட்டு இருக்கிற மாதிரி வேணிக்கட்ட நெசுதா வெங்கடுமா ராமதி கருப்பையா குணார். மூன்று வண்டியர் கடுமையான போராட்டம்.
மெதுவா மெதுவா மெதுவா.
நான்காவதாக மன்னங்காடி அசோகா. ஐந்தாவது வந்துட்டு இருக்கிற மாதிரி கல்யாணி காளிமுத்து சேருவார் ஐயா குறிச்சி சேர்ந்த முருகா. ஆறாவதாக பிடாரிக்காடு பிடாரி ரமணா ராமநாதபுரம் மாவட்டம் எஸ்பி பட்டணம் எஸ்பி எம் சலாமா. ஒன்று அல்ல இரண்டு இல்ல பதினேழு வழியா. அப்படி பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க. நம்ம பேச்சு குத்துற பைக் எதுக்கு வருவியா? பந்தயம் பார்க்க தெரியக்கூடாது. வேற வெட்டி வா, இல்லாட்டி ஊரு கட்டி நின்றுக்க. புதுக்கோட்டை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா? ஒன்று இல்ல இரண்டு இல்ல பதினேழு வழியா. முதல் பரிசு பெறுவதற்கு ஏரியூரை சேர்ந்த தேசிங்க ராஜாவா, பாலாவா, ஆதி பாரதியா? கடுமையான போராட்டம். சிவகங்கை மாவட்டம் கொல்லங்குடி பிபிசி நண்பர்கள் சார்பாக. எப்பா நம்ம பேச்சு குத்துனார் முன்னாடி போங்க, நான் வளைவு இருக்கேன், வளைவுல ஏத்தாப்புல வண்டி வந்துடாம. அப்ப எமாவா பேச்சு குத்துன எமாவா கம்பெனி முன்னாடி போங்க, முன்னாடி போங்க. ஏத்தாப்புல வண்டி வந்துச்சுன்னா நிப்பாட்டுங்க. போங்க கணேசா, கொஞ்சம் உருட்டு, வண்டி உருட்டு. சென்டர்ல கட்ட இருக்கு, சென்டர்ல கட்ட இருக்கு, ஓட்டம் இருக்காங்க. முதல் பரிசு பெரிய போட்டுங்க. முதல்ல நான்கு, நான்காவது அரியாக்குறிச்சி முருகன், ஐந்தாவது வந்துட்டு இருக்கிற பிடாரிக்காடு, ஆறாவதா எஸ்பி பட்டணம், ஏழாவதா கம்பம், எட்டாவதா நற்குளப்பட்டி, ஒன்பதாவதா வந்துட்டு இருக்கிற மாதிரி பனங்காடி அசோகா. கடுமையான போராட்டம். தம்பி பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க. கோவிச்சுக்கிறாரு தம்பி, இந்த பைக் யாரையா தம்பி வாடா, ஏன்டா அப்படி பண்றிய, வாங்கடா. ஒன்று இல்லை இரண்டு இல்லை பதினேழு வழியா. பூசாரி பைக் ஓட்டு முதல்ல வெட்டுடைய காளியம்மன் கோயில் பூசாரி வாங்க.
மாடு வந்துருச்சு.
முத்துக்காரி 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 கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பா. சிவகங்கை மாவட்டம் அமராவதி வேலுக்கு நம்பலா.
மெதுவா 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 மெதுவா.
இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் எம் எஸ் ஆர் தொட்டிச்சியம். தம்பி இந்த பைக் என்னடா தம்பி வாங்கடா, ஏன்டா அப்படி பண்றியா? ஏன் போட்டோம். கணேசா நீ முதல்ல வா, கணேசா நீ வா முதல்ல. ஒரு ஆளை விட்டு ஒரு ஆளு வேணா அப்புறம் பின்னாடியே வர்றேன் எல்லாரும். ஒன்று இல்லை இரண்டு இல்லை பதினேழு வழியா. சாரதிகள் கவனம், வளைவு. இடது பக்கத்துல போஸ்ட் மரம் இருக்கு, கவனம், ஓட்டாளிகள் கவனம். போஸ்ட் ராஜா பாலா ஆட்சியாளர்கள் கவனம். ஓடுதா ஆனா ஆட்டா ஆட்டா வருது, நீங்க தண்ணி ஓட்டா தண்ணி கூட ஓட்டா ஊரகடி நிறுத்தா. அப்போ வேகத்தடை இருக்கு, அட்வான்ஸ் போயிருங்க.
மெதுவா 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 மெதுவா
கணேசா சொல்றது கேளு. உடனே பின்னாடி விட்டா மித்தவனுக்கு விட மாட்டாங்க. என்ன பண்ணலாம்? நீ முன்னாடி வா முதல்ல. வேகத்தடை இருக்கான் போட்டு ஒன்று இல்லை இரண்டு இல்லை.
மெதுவா மெதுவா மெதுவா
வேணுமே பாப்பா, வேணுமே பாப்பா. வரிசையா வேகத்தடை இருக்கு. முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பேட்டை ஜி அம்மா, இரண்டாவதாக எம் எஸ் ஆர் தொட்டிச்சி அம்மா, மூன்றாவதாக மீனிக்காத்தா நிசுதா நந்தகுமார். என்னடா அண்ணா வேணும் வந்து போடு ஓட போய் சுத்துன போய் சுத்துன வெளியும் போச்சு. அண்ணா போன எதுக்கு போன சேரி சுத்துன பத்து பேரு பத்து பேரு போடுங்க போடுங்க எதுக்கு போன படையாடு
மெதுவா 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 மாப்பிள நமக்கு மெதுவா மாப்பிள மெதுவா ரிசல்ட் இருடா இருடா வாட்டுடா போம்டா போம்டா.
இன்னோவாக்கார எதுக்கு போங்க, இன்னோவாக்கார எதுக்கு போங்க, இன்னோவாக்கார
மெதுவா மெதுவா
ஒரு ஆள் ஒரு ஆள் மாட்டார ஒரு ஆள் தட்டி தண்ணி உட்கார்ந்து இருக்காங்க. தண்ணி உங்க ஏய் ஆதிபாங்க பாத்துக்கா.
மெதுவா மெதுவா போச்சுடா போச்சுடா.
ஏய் ஆதிபாங்க
மெதுவா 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 போ போ லைட்டாக போ லைட்டாக போ. ஆ ஆ போ போ ஆ போ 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 போச்சுடா. ம் சரி வண்டியை திருப்பிக்க, வண்டி திருப்பி இங்கே வாங்க மாப்பிள, இங்கே வாங்க மாப்பிள. அப்படியே அந்த அந்த நந்த நந்தை போனோம்னா அந்த வண்டி பின்னாடி போ. ஆ போ. மெதுவா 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 போட்டோம் மெதுவா போட்டோம். ஆ போகலாம்
ரங்ககுமார் விராமதி கருத்தையா போனா
போகலாம்
தம்பி மூணாம் மாடு பின்னாடி ஒரு பைக் யாரு? என்ன பண்றீங்க?
போகலாம்.
ஒண்ணு முன்னாடி வாங்க, இல்லாட்டி முட்டை அடிக்கிறீங்க. முன்னாடி வாங்க, அஞ்சு பைக் இருக்கு. மூன்றாவது அருணாங்கி விவசாய தொட்டிச்சியம்மா, நான்காவது கலியாரி காளிமுத்து சேர்வை அரியாக்குறிச்சி பெருமை முருகா.
ஆஹா ஆஹா
கடுமையான போராட்டத்திற்கு ஐந்தாவது வீடு வைக்கப்படு.
ஆ ஏறு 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 மாப்பிள ஏறு மாப்பிள.
ஏறு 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 ஏறு
பைக் வந்துரு.
ஏறு, நீ ஏறி டக்குனு ஏறி ஏறி ஏறி
தம்பி சுத்தி பண்ணாபுறா ரெண்டாவது மாடு முன்னாடி ஒரு பைக்.
ஏறு. லெஃப்டில் ஏறும்.
கணேசா கணேசா கணேசா, நீ நிப்பாட்டி சொல்ற எல்லா பைக்கும் வர்ற சும்மா அர்த்தம் இல்லாத
லெஃப்டில் இதில் பொத்தலாம் போயிரு போயிரு டக்குனு ஆரம்பிச்சுக்க. ஏறு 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 ஏறு
பைக் நிப்பாட்டு போடுற.
போ ஏறு.
கணேசா, நீ நிப்பாட்டி சொல்ற.
லெஃப்டில் போயிரு. அங்கே ஊந்துரு பக்கத்தில் போ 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 உள்ள போ.
நீ ஓட்டாளி எடுத்துக்கிட்டு இப்படி வர்றாமா? நிப்பாட்டு போல தம்பி பேச்சு குத்துனாலே அந்த பைக்ல நிப்பாட்டுங்க.
மெதா மெதா மெதா.
தம்பி கணேசா, நீ என்ன சொல்றப்ப? நீ நிப்பாட்டுன்னு சொல்ற, சும்மா தேவையில்லாத வேலை பார்க்கறியா? அந்த வெள்ளை வண்டி ஏரியா அட வந்து தொலைங்க, நாத்தமா போவ. வேன் போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் மீனிக்காத்த நெசத்தார் நந்தகுமார் விராமதி கருப்பையா கூறிய முதலாவதாக. இரண்டாவது புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை ஏழு அம்பா அப்படி ஊதா கேட்டா ஹெல்மெட் ஐயா முன்னாடி வந்துருங்க, வேலைக்கு போறவங்க போயிருங்க. அமராவதி புதூர் வேலுக்கு நம்பரா. இரண்டு வண்டிகள் கடுமையான போராட்டம்.
ஏறு ஏறு.
ஒன்று இல்ல இரண்டு இல்ல பதினேழு வண்டியா. தம்பி வீடியோ போய் அட்வான்ஸ் வந்துருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு ஆதி பாரதியா பேசிட்டு ராஜாவா? பதினேழு வண்டி பேச்சு குத்துனாலும் எல்லாரும் போக சொல்லுங்கப்பா.
மெதா மெதா மாப்பிள்ள மெதா மெதா மெதா
தம்பி பைக்கு போயிரு, பைக்கு போயிரு. யாரு இந்த பைக்கு முன்னாடி போறது? முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் மீனிக்காத்தா நெசசார் நந்தகுமார். தம்பி அந்த ரெண்டு பைக் யாருக்கு கமிட்டியா? பூஜா கமிட்டியா? எல்லாரும் போக சொல்லுங்க. நீங்க நீங்க உள்ளூர்காரர் இப்படி வந்தீங்கன்னா எப்படி சொல்லுவேன்? அது யாருக்கு தம்பி? வாங்கடா, என்னடா அப்படி பண்றீங்க? வேன் போடு.
மெதா மெதா மெதா.
வேட்டாளி இருக்காங்க. சென்டர்ல கட்டோ இருக்கு, சென்டர்ல கட்டோ இருக்கு. முதல் பரிசு பெறுவதற்கு மீனிக்காத்தா நெசசார் நந்தகுமார் பிராமணி கருப்பையா கோனார். வேன் மிதா போடுமே அண்ணே, நம்ம வேன் மிதா போடுமே டிரைவரனே. இரண்டாவது அமராவதி புதூர் வேலுக்கு நம்மள புதுக்கோட்டை ஜே அம்பா. இரண்டு வண்டிகள் தனியாக. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு அறந்தாங்கி எம்எஸ்ஆர் தூட்டிக்கு எம்மனா கல்யாணி காளிமுத்து சேர்வையா பழனி சித்தார்த்தா. கடுமையான போராட்டம். பதினேழு வண்டி. அண்ணே அந்த பைக்காரன் ஒரு ஆளு வந்துடுறேன். இந்த பைக்குக்காரன் என்னண்ணே போய் காலி வைக்கலையா? வாங்கினேன். ஐயா எம்எஸ்ஆர் போயிருச்சியா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக பரளி சித்தார் மாங்குடி பிரகாஷ். நான்காவதாக கல்யாணி காளிமுத்து சேர்வை அரியாக்குறிச்சியை சேர்ந்த முருகார். ஐந்தாவது வீடு வைக்க மாடு மாடநேரி காசிநாத தேவர் நல்போப்பட்டி வசதி நந்தகுமார். தம்பி பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க. அந்த டிராக்ல வர பைக் வந்துருங்க. அந்த டிராக்ல வர பைக்ல வாங்க.
தம்பி அந்த டிராக்ல ஒரு அட்வான்ஸா முன்னாடி போயிரு. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் மீனிக்காத்தான் எஸ் எஸ் ஆர் நந்தகுமார், கிராமதி கருப்பையா கோனார்.
மெதுவா மெதுவா மெதுவா.
இரண்டாவதா புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை கே அம்பாள், அமராவதி புத்தூர் வேலுக்கு சின்னம்பலா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் பரளி சித்தார், மாங்குடி பிரகாஷ். சென்றில கட்டருக்கு ஓட்டாளி சென்றில கட்டருக்கு. நான்காவது அரியாக்குறிச்சி உலகத்தை கம்பெனி முருகா. ஆறாவது அங்கிட்டு வைக்கிற மாட்டேன் நக்குவப்பட்டி வர்த்தனை நந்தகுமார். தம்பி தம்பி டேய் டேய் இது என்னையா என்னையா இது? வேன் மேல போடுப்பா, வேன் மேல போடுப்பா, நீ மேல வேணு மேல போடு. ஐயா ஐயா மரவமங்களா வாங்க போ வாங்க போ.
போட்டு போட்டு லைட்டாக போ லைட்டாக போ லைட்டாக போ லைட்டாக போ போ.
போடுப்பா போடுப்பா தம்பி உள்ளாட்டி இறங்கிட்டாரு ஆறு பாருங்க. உள்ளாட்டி மாடு சைடுல போய் இறங்கக்கூடாது. வேன் போடு தம்பி. சதீஷ் இனிமே நீ இறங்குனீங்கன்னா பாத்துக்க, நல்லது இல்ல பாத்து போடுப்பா.
போட்டு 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 போட்டு
ரெண்டு பேரும் வரசு அடிக்கிறியா? முதல் பரிசு பெறுவதற்கு அமராவதி புதூரா மீனி காத்தானா? அமராவதி புதூரா மீனி காத்தானா? தம்பி பைக் வாடா, அட பைக் வாடா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக அமராவதி. தம்பி டேய் டேய் அந்த சேப்போட்டி யாரியா வாங்கய்யா. அட என்னையா அப்படி பண்றியா? ஓட்டாளி தமிழ் நேசன் பைக் வரட்டும். முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதா அமராவதி புதூர் வேலுக்கு சென்னபாலா. தம்பி அந்த பைக் யாரியா? அந்த பின்னாடி ஒரு பைக் வர யாரும் பாருங்க. அண்ணே ரெண்டாவது மாடு பின்னாடி வர வழக்கப்பட்ட பைக் யாருன்னு நிப்பாட்டினே.
போட்டு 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 லைட்டாக போட்டு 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 போட்டு
போடுப்பா போடுப்பா வேன் போடுப்பா வேன் போடுப்பா. அண்ணே ரெண்டாவது மாடு பின்னாடி வர வழக்கப்பட்ட பைக் நிப்பாட்டினே. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துட்டு அமராவதி புதூர் வேலுக்கு சொன்னபாலா. புதுப்பேட்டைக்கு அம்பாளுடைய மாடு முதலாவதாக. தம்பி பெரிய பைக்க கொஞ்சம் தாண்டு வந்தாயா தம்பி. அந்த பச்சை சட்டை யாரு வாங்க தம்பி.
விடுவோமா?
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மீனி காத்தா நெசசார் நந்தகுமார், பிராமதி கருப்பையா கோனார்.
ரைட்டில் இருக்கீங்க.
தம்பி தம்பி புல்லட்டு கொஞ்சம் உருமுறை கொஞ்சம் போட்டு. டேய் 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 ஏன்டா போடா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அமராவதி புதூர் வேலுக்கு சொன்னபாலா.
மெதுவா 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 மெதுவா
புதுப்பேட்டையில பஸ் வருது. ஓடிடா. போடுப்பா போடுப்பா.
மெதுவா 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 மாப்பிள. மெதுவா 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 மாப்பிள. கொஞ்ச நேரம் கட்ட மாப்பிள்ள ரைட்டில் இருக்கேன் மாப்பிள்ள. அந்த சைடு ஏறிக்க, ரைட்டில் இருக்கேன், உன் ரைட்டில். எது ஓட்டப்பில் வந்திருக்கு மாடு? எது வந்திருக்கு? உங்கள்கிட்ட மாமாடு போட்டோவாயா? அவரோட தானே வந்தேன். ஆ போட்டு ரைட்டாக போட்டோம். நாங்கள் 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 முன்னாடி தெரியுதா? ரெண்டாவது மாடு, ரெண்டாவது மாடு ஒன்றா மாடு தெரியுதா? போயிடுமா போ, ஒரு அழுத்த அழுத்து. ஆ இது மாறும், போயிட்டு முன்னாடி திருப்பி முன்னாடி வந்துடும். போயிட்டு வந்துடும்டா. அதை கேட்கல. ம் போகலாம், போயிரு.
மாவட்டம் அமராவதி புதூர் வேலுக்கு சொன்னபாலா. புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை கே எஸ் பி கணபதியா. ஓட்டி வருகிற சாரதி தேசிங்க ராஜா ஆனந்தா.
போட்டு போட்டு முன்னாடி அங்கிட்டு போயிரு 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 லைட்டாக போயிரு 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 போயிரு.
போடுப்பா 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 தம்பி, பைக் வாடா பைக் வாடா. நீங்க முன்னாடி போற அளவுக்கு பாட்டணும். என்ன கையை காமிச்சுன்னா நான் போய் இறங்கி பாட முடியுமா? முன்னாடி போற பைக் ஏத்தாப்புல வண்டி நிப்பாட்டுங்க பாரு. பதினேழு வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு வேண்படுமா? சிவகங்கை மாவட்டம் அமராவதி புத்தூர் வேலுக்கு சொன்னபாலா. புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை கே எஸ் பி கணபதி.
அங்கிட்டு ஏறி விட்டுருக்கா.
தம்பி தம்பி அந்த ஸ்கூட்டி யாரு வந்துருங்க.
ரைட்டில் ஏறிக்க, அப்படியே விட்டுக்க. விட்டுரு விட்டுரு போட்டு விட்டுரு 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 போட்டு படிக்க படிக்க.
பூரா ஸ்கூட்டி கடைக்காரரு வந்துருங்க. டிஃபன் வாங்க, என்ன டிஃபன் அப்புறம் சாப்பிடணும், வந்துருங்க.
செல்லு வந்துருக்குல்ல.
முதல் பரிசு பெறுவதற்கு
ஆ போட்டு வந்துரு. எப்போ வந்த? சரி சரி சரி.
ஆ ஓட்டிடுறேன். மெதுவா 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 மாப்பிள. ஆ ஓட்டிடுறேன். தெரியுது, கடைசி ரிசல்ட் காட்ட முடியாது. கேப்பில் தான் வர்றான். நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துறேன். நீங்கள் போங்க. ஏன்னா ரிசல்ட் காட்டணும்ல கடைசி நேரத்தில், அப்புறம் அங்கே பஞ்சாயத்து நிற்கும். மெதுவா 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 மாப்பிள, மெதுவா மாப்பிள. இரு இரு, போ, அப்படியே மெதுவா போ, மெதுவா போ. சென்ட்ரா வை, சென்ட்ரா வச்சு மெதுவா போயிட்டே இரு, நிப்பாட்டாத. மெதுவா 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 மெதுவா. ஆ மெதுவா போயிரு போயிரு, அப்படியே போயிரு.
மூன்றாவதாக கல்யாணி காளிமுத்து சேர்வாய், நான்காவதாக பரணி, ஐந்தாவதாக நொச்சியப்பட்டி.
ஆ போ, அப்படியே பாட்டு பாட்டு பாட்டு. ரைட் ரைட்டில் நிப்பாட்டா, ரைட்டில் நிப்பாட்டுற, சும்மா இறங்கி நிப்பாட்டா.
மாணவர்கள் காட்சி பேசுகிறாரா?